வணக்கம் உறவுகளே, இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இந்த வீடியோவில் நாங்கள் ஃபுல்லாக எதை பற்றி கதைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாய்லாந்துக்கு உரிய visa சம்மந்தமாக தான் கதைக்க போகிறோம். நீங்கள் அண்மை காலமாக கேள்விப்பட்டிருப்பீங்க, தாய்லாந்துக்கு வந்து இப்போ visa ஃப்ரீ பண்ணி வச்சிருக்கணும். குறிப்பாக இலங்கை, இந்தியா உட்பட இன்னும் 93 நாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா visa ஃப்ரீ. அதாவது வந்து visa ஒன்னரைவல் கூட இல்லை, நீங்கள் visa எதுவுமே எடுக்காமல் சாதாரணமாக ஃப்ளைட்டை புக் பண்ணி தாய்லாந்துக்குள்ளே வந்து கொள்ள முடியும். சரி, இப்படி நாங்கள் தாய்லாந்துக்கு வர்றோம்னு சொல்லி ட்ரிப் பிளான் பண்ணிக்க உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் ஏர்போர்ட்டில் சரி இல்லாட்டிக்கு இங்கே தாய்லாந்துக்கு வந்து சேரக்குள்ள என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்பீன்னு சொல்லி சொல்ல போகிறேன். முதலாவதாக வந்து up and down ticket. Up and down டிக்கெட்டுன்னு சொன்னால் தாய்லாந்துக்குள்ளே வாரது, தாய்லாந்துலேருந்து நீங்கள் திருப்ப உங்களோட நாட்டுக்கு போகிறதுக்கான டிக்கெட் கட்டாயமாக கேட்பினம். அதோட உங்களோட கையில் எவ்வளவு காசு இருக்குன்றதை கட்டாயமாக கேட்பினும். குறிப்பாக இலங்கை பாஸ்போர்ட்டுக்கு கேட்பினும். ஏன்னா நான் குறிப்பாக தாய்லாந்துக்குள்ளே இப்போ இருக்கிறேன். நான் சிங்கப்பூர்லேருந்து பயணம் செய்து மலேசியா வந்துட்டு மலேசியாவிலேருந்து தாய்லாந்துக்கு வரைக்கும் நான் வந்த அந்த டேட்டில் எனக்கு visa ஃப்ரீன்னு சொன்னவ. ஸோ ஜூலை 15லேருந்து இந்த visa ஃப்ரீ நடைமுறை வந்திருக்குது. ஸோ ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலேருந்தே visa ஃப்ரீன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டினோம். ஆனால் அது நடைமுறைக்கு வந்தது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 15ஆம் தேதி. ஸோ நீங்கள் வந்து யாராவது தெற்கிழக்காசிய நாடுகளுக்கு பயணம் செய்யணும்னு சொல்லி நீங்கள் ஜோதிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் இதுதான் சமயம். கட்டாயமாக இலங்கை பாஸ்போர்ட் உள்ளாக்களுக்கு வந்து எந்த நாடுமே ஈஸியாக வந்து visa ஃப்ரீ அறிவித்ததே இல்லை. சிங்கப்பூருக்கு இலங்கை பாஸ்போர்ட்காரர் வந்து visa எதுவுமே எடுக்க தேவையில்லை. ஸோ நீங்கள் தாய்லாந்துக்கு பிளான் பண்ணிக்கி தாய்லாந்தோட சேர்த்து மலேசியாவுக்கும் visa எடுத்துகிட்டு thailand, மலேசியா, சிங்கப்பூரை நீங்கள் ஒரே தடவையிலேயே சுற்றி முடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து தாய்லாந்துக்கு வந்துட்டு தாய்லாந்துலேருந்து மலேசியா போயிட்டு மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர் போயிட்டு லேண்ட் போர்டராக பஸ்ஸுலேயே க்ராஸ் பண்ணலாம். பஸ்ஸுலேயே ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு நீங்கள் சிங்கப்பூரில் இருந்துட்டு திருப்ப இலங்கைக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து இலங்கை பாஸ்போர்ட் வச்சிருக்கிற ஆட்களுக்கு. இந்தியா பாஸ்போர்ட் வச்சிருக்கிற ஆட்கள் இதே மாதிரி பிளான் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு மலேசியா வந்து visa ஒன்னரைவலாக இப்போ இருக்க வேணும். சிங்கப்பூருக்கு வந்து உங்களுக்கு visa வேணும் இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர்னு சொன்னால். ஸோ நீங்கள் வந்து சிங்கப்பூர் visa வை எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஈஸியாக நீங்கள் இந்த மூன்று நாடையுமே கவர் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, இப்போ தாய்லாந்துக்குள்ளே வந்துட்டோம்னு சொன்னால் எவ்வளவு செலவாகும்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கலாம் எல்லாருக்கும். குறிப்பாக வந்து தாய்லாந்துக்குள்ளே உள்ளே வர்றதுக்கு நாங்கள் ஏர்போர்ட்டில் வச்சு உங்கள்கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு சொல்லி இப்போ கேட்பினோம். குறிப்பாக ஒரு 500 தொடக்கம் 300 தொடக்கம் $500 கையில் வச்சுருங்க. வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் ஓகே விட்டுருவாங்க. அதோட ஹோட்டல் புக்கிங்ஸ் வேணும். So flight up and down ticket, அதாவது தாய்லாந்துலேருந்து வெளியே போகிறதுக்கான டிக்கெட், ரிட்டர்ன் டிக்கெட் ப்ளஸ் உங்களோட ஹோட்டல் புக்கிங்ஸ், அடுத்தது உங்களோட கையில் காசு, இவ்வளவு இருந்தால் எந்த கேள்வியுமே இல்லை. உங்களுக்கு 60 நாளைக்கு ஸ்டாம்ப் அடித்து தருவாங்க உள்ளே நீங்கள் இதுன்றதுக்காக. ஸோ இதெல்லாம் முடிச்சு நாங்கள் உள்ளே வந்துட்டோம்னு சொல்லலாம். உள்ளே எவ்வளவு செலவாகும்னு சொன்னால், இப்போ தனியாக என்ன மாதிரி சுற்றி பார்க்க வாரீங்கன்னு சொன்னால் ஹாஸ்டலில், அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் சேர்ந்து வர்றீங்கன்னா, இப்போ நான் ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறேன். இந்த ஹாஸ்டலில் கிட்டத்தட்ட 200 தொடக்கம் 240 thailand பாத்துக்குள்ளே ஒரு நாளைக்கு நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பங்க் பெட் தான் தெரிவினம், உங்களுக்கு தெரியும் ஹோஸ்டல் சம்மந்தமாக. அப்படி இல்லாட்டிக்கு இதில் பக்கத்தில் படம் போடுறேன். ஸோ நீங்கள் தங்கி கொள்ளலாம். இல்லை குடும்பமாக வாரீங்கன்னு சொன்னால் booking.com அந்த அகோடா அப்படியான வெப்சைட்டில் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க, இந்த டேட்டில் இருந்து இந்த டேட்டுக்கு என்னென்னு சொல்லி. ஸோ உங்களோட குடும்பமாக வாரீங்கன்னு சொன்னால் ஹோஸ்டல் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் பெரிய ஹோட்டல் ஒன்றில் தங்கிக்கொள்ளுங்க குடும்பமாக வாரீங்கன்னு சொன்னால். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களோட பட்ஜெட்டையும் பார்த்துக்கொள்ளுங்க. நான் தனியாக ஒரு ஆள் இல்லை 2-3 ஃப்ரெண்ட்ஸாக சுத்த வர ஆட்களுக்கு மட்டும் இந்த வீடியோவில் பட்ஜெட்டை சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் தங்குறதை பார்த்துட்டோம். அடுத்தது டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் சீசன். இப்போ இந்த டைமில் நீங்கள் கணக்காக வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல இருந்து சொல்லி, இப்போ நான் பேங்காக்கில் இருக்கிறேன், பேங்காக்கில் இருந்து புக்கெட் போகிறதுக்கு, புக்கெட் வந்து மலேசியாவுக்கு கிட்டே இருக்குது. பயங்கர நைட் லைஃப், பார்ட்டி அப்படியான விஷயங்கள் இருக்குது. ஃபிஃபி ஐலாண்ட் டூர் போகலாம். ஜேம்ஸ் பாண்ட் ஐலாண்டுன்னு சொல்லி அந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தின் சீன்ஸ் எல்லாமே அங்கே எடுத்திருப்பாங்க. அந்த இடங்களுக்கு நீங்கள் போகிறேன்னு சொன்னால் குறிப்பாக வந்து பஸ்ஸுக்கும் ஃப்ளைட்டுக்கும் சேம் காசே வருது ஏர் ஏஷியாவில். ஸோ நீங்கள் இலங்கையிலேருந்து இந்தியாவிலேருந்து வாரீங்கன்னு சொன்னால் ஏர் ஏஷியாவில் ஃப்ளைட் டிக்கெட்டை பார்த்துக்கொள்ளுங்க. ஃப்ளைட் அவ்வளோ சீப்பாக இருக்குது. ஸோ இங்கேருந்து பஸ்ஸில், அதாவது பேங்காக்லேயே இருந்துட்டு நாங்கள் புக்கெட் போகிறதுக்கு பஸ் டிக்கெட்டுக்கும் ஃப்ளைட் டிக்கெட்டும் சீப்பாகவே இருக்குது. ஸோ அந்த விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. சரி, இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். சுற்றி பார்க்குறதுக்கு என்னென்ன இடங்கள் இருக்குன்னு சொன்ன பார்த்தா பேங்காக்கில் ஒரு 2-3 நாள் வடிவாக ஸ்டே பண்ணி முக்கியமான இடங்களை நீங்கள் சுற்றி பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது இங்கே வந்து பேலஸ் இருக்குது, வேறு வேறு விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்னென்னத்துலேயே சர்ச் பண்ணி பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பட்டாயா போய் கொள்ளலாம். நார்த் சைட் இருக்குது, சியாங்மாய் அப்படியான ஊர்கள் இருக்குது. நார்த் சைடு யாருமே பெருசாக போகிறதில்ல டூரிஸ்ட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டாயா, இந்த இடமெல்லாம் சுற்றி பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது நீங்கள் அங்கே இருந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி thailand ஐ முடிச்சுட்டு நீங்கள் ஊருக்கு போகிறண்டாலும் போய்க்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் மலேசியா சுற்றி பார்க்கலாம். மலேசியா சுற்றி பார்த்துட்டு மலேசியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு போயிட்டு சிங்கப்பூர்லேருந்து திருப்ப உங்களோட சொந்த நாடுகளுக்கே போய்க்கொள்ளலாம். சரி, அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் thailand வந்துட்டு thailand அடுத்தது கம்போடியா, லாவோஸ்ன்னு சொல்லி மேலே 2-3 நாடுகள் இருக்குது. ஸோ அதை சுற்றி பார்த்துக்கொள்ளலாம். ஸோ உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்டிக்கொள்ளுங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல சான்ஸ், இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. குறிப்பாக வந்து இலங்கை பாஸ்போர்ட் வச்சுருக்கிறார்களுக்கு இது உண்மையாக ஒரு நல்ல சான்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த சான்ஸை யூஸ் பண்ணி இந்த இடங்களை சுற்றி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ ஹோட்டல் புக்கிங் பார்த்தாச்சு, அடுத்தது இது பார்த்தாச்சு. சரி, சாப்பாட்டுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 thailand பாத்துக்கு நீங்கள் வந்து 7-Eleven சொல்லி இங்கே கடைகள் இருக்குது. 24 மணி நேரமுமே திறந்திருப்பின. ஸோ 24 மணி நேரத்தில் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இந்த நான் ஹாஸ்டல்லேருந்து கீழே இறங்கி போனால் இந்தியாவில் ஒரு 7-Eleven இருக்குது, அந்த பக்கம் 7-Eleven இருக்குது. ஸோ 7-Elevenல ரெடிமேட்டாக பேக் பண்ணியபடி சாப்பாடு இருக்குது. அதை வந்து அவுன் இருக்குது தானே, அவுனில் போட்டுட்டு உங்களுக்கு சூடு பண்ணி தருவினும். நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். இல்லாட்டிக்கு சின்ன சின்ன ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் இருக்கும். அங்கே வந்து ஃப்ரைட் ரைஸ், மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் அப்படியான சாப்பாடுகள் இருக்கும். 60 தாய்லாந்து பாத்துக்கே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த சாப்பாடு விஷயமுமே பட்ஜெட்டில் நீங்கள் முடிச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உங்களோட நாளுகளுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஹோட்டல் நான் சொல்லியிருப்பேன் 200 தொடக்கம் 250 தாய்லாந்து பாத். அதே மாதிரி சாப்பாட்டுக்கு ஒரு வேளைக்கு நீங்கள் ஒரு 60 தாய்லாந்து பாத் போட்டுக்கொள்ளுங்க. டிரான்ஸ்போர்ட்டுக்குமே கிட்டத்தட்ட ஒரு ஊர்லேருந்து பெரிய கனதூரமான டிஸ்டன்ஸ் போகிறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 400 தொடக்கம் 700 தாய்லாந்து பாத் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இதுதான் ஒரு நாளைக்கான பட்ஜெட், டிரான்ஸ்போர்ட் எல்லாமே சேர்த்து. வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ஏதாவது தேவைன்னு சொன்னால் நான் இதில் இன்ஸ்டாகிராம் டீட்டெயில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி கேட்டுக்கொள்ளுங்க. என்னவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணிக்கொள்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இந்த விஷயந்தான் எனக்கு பிடிச்சிருந்தது. டிடிவி விசான்னு சொல்லி இன்னொரு visa இருக்குது. குறிப்பாக வந்து அது முதல்ல இருந்தே இருக்குது. முக்கியமான யூரோப் கண்ட்ரிஸ், அமெரிக்கா இப்படியான நாடுகளுக்கு வந்து வந்து தாய்லாந்தில் ஒரு வருஷம் தங்குறதுக்கான visa தான் அது. அது டிடிவின்னு சொல்லுவாங்க, destination thailand visa தான் அதுக்குரிய விரிவாக்கம். ஸோ இந்த visa வந்து இப்போ ஈஸியாக்கி இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக ஒரு வருஷம் இல்லை, 5 வருஷத்துக்கு உங்களுக்கு ஈஸியாகி இருக்கணும். குறிப்பாக அந்த விசாவில் வந்து நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால், இங்கே வந்து மெடிக்கல் பர்பஸ், அதாவது சில பேர் வந்து இங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி மெடிக்கல் பர்பஸுக்காக இங்கே வந்து கொள்ளுவினம். ஸோ இதுக்கான ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இங்கே மெடிக்கல் எடுக்கணுமென்றதுக்காக இங்கே உள்ள ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு டாக்டர் வந்து உங்களுக்கு ஒரு லெட்டர் தர வேணும். மற்றது வேறு வேறு டீட்டெயில்ஸ் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெஸ்டினேஷன் thailand விசாக்குரிய டீட்டெயில்ஸ் லிங்க் இருக்குது. நீங்கள் அந்த வெப்சைட் நான் லிங்க் கொடுக்குறேன் கீழே, நீங்கள் அதை கிளிக் பண்ணினீங்கன்னா எல்லா விஷயமுமே பார்த்துக்கொள்ளலாம். இது வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பிரசாதம்னு தான் சொல்ல வேணும். அதுவும் இப்போ எளிமையாக்கி இருக்கணும். இதுக்கு காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாய்லாந்துடைய டூரிசத்தை வளர்க்குறதுக்காக இப்படி செஞ்சிருக்கணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ 60 நாள் visa exemption சொல்லியிருப்பேன் தானே, அதாவது visa எதுவுமே தேவையில்லை. சப்போஸ் இலங்கை இந்தியாவில் இருந்துட்டு நீங்கள் இங்கே 60 நாள் விசாவில் தாய்லாந்துக்குள்ளே வந்துட்டீங்க. தாய்லாந்துக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு சப்போஸ் இங்கே ஒரு இடத்துல நல்ல வேலை கிடைக்குது. ஸோ வேலை கிடைச்சிட்டுதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த visa ஃப்ரீயிலே இருந்துட்டு இங்கே வந்து ஒர்க் visa மாதிரி நீங்கள் அதை மாற்றிக்கொள்றதுக்கான சந்தர்ப்பமுமே இருக்குது. இது சம்மந்தமாக முழு டீட்டெயிலுமே தாய்லாந்துடைய எம்பசி வெப்சைட்டுகளில் போட்டிருக்கு. தாராளமாக நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது தாய்லாந்தில் வேலை செய்யணும்னு சொன்னால், இப்போ இலங்கையோட ஒப்படைக்க இலங்கையில் இலங்கை காசுக்கும் இந்திய காசுக்கும் உள்ள கன்வர்ஷன் ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா 8 மடங்கு, 8 தசம் சொச்சம். ஸோ இங்கே யாருக்காவது வேலை கிடச்சி நீங்கள் காசை மிச்சப்படுத்தி உங்களோட ஊருக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னாலே கிட்டத்தட்ட 8 மடங்கு லாபம். ஸோ இங்கே வந்துட்டு செலவும் குறைவு. இப்போ குறிப்பாக நான் என்னத்துக்காக இதை சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சில பேர் வந்து யூரோப், USA அப்படியான நாடுகள் எல்லாம் என்ன செய்யணும்னா, பழைய ஒரு 60 வயசு அந்த ஆட்கள் வந்து அங்கே வந்து வேலை எல்லாம் முடிச்சு ரிட்டையர்மெண்ட் எல்லாம் எடுத்த உடனே இங்கே வருவினும். குறிப்பாக இங்கே வியட்நாம், நான் எல்லாம் கேட்டோன்னா பயங்கர அதிசயமாக போயிட்டு என்னென்னா, இங்கே வந்து தாய்லாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அவ வந்து செட்டில் ஆகினும். செட்டில் ஆகினும்னு சொன்னால் எப்படின்னா, இங்கே வந்துட்டு அவர்களுடைய மிச்சம் இருக்கிற மீதி நாட்களை செலவழிப்பினும், தங்கட நாடுகளுக்கு எப்போ போகணுமோ அப்போ கூட போய்க்கொள்வினும். ஸோ இப்படியான விஷயங்கள் எல்லாம் நான் இங்கே கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் டீட்டெயிலாக. வேறு ஏதாவது நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொன்னால், இந்த வீடியோ பார்க்குறாக்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது மேலதிகமான தகவல் தெரியும்னு சொன்னால் இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, பார்க்குறாக்களுக்கும் பிரயோசனப்பட்டுக்கொள்ளும். ஸோ இந்த விஷயத்தை நான் சிம்பிளாக முடிச்சுக்கொள்கிறேன். திருப்பவுமே இதை சமரைஸாக பார்த்துக்கொள்வோம். அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கை, இந்தியா உட்பட மொத்தம் 93 நாடுகளுக்கு தாய்லாந்துக்கு visa ஃப்ரீ. visa எதுவுமே தேவையில்லை. ஃப்ளைட்டை புக் பண்ணுங்கள், ரிட்டர்ன் ஃப்ளைட் டிக்கெட்டும் கட்டாயம் கேட்பினும் ஏர்போர்ட்டில். அடுத்தது உங்களோட கையில் கொஞ்சம் காசு வேணும், ஹோட்டல் புக்கிங். ஸோ இந்த ஹோட்டல் புக்கிங் எல்லாமே இருந்துச்சுன்னு சொன்னால் தாய்லாந்துக்குள்ளே வந்த உடனே கேள்வி எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்த மூன்றும் இருந்தால் உங்களுக்கு 60 நாள் தாய்லாந்துக்குள்ளே தங்குறதுக்கான visa தருவாங்க. ஸோ இங்கே வந்து தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாமே பயங்கர சீப். 7-Eleven இருக்குது, லோண்ட்ரி கூட இருக்குது. உங்களுக்கு உடுப்பு துவைக்கணும்னு சொன்னால் இங்கே 50 தாய்லாந்து பாத்துக்கு லோண்ட்ரி இருக்குது. லோண்ட்ரியில் நீங்கள் கொண்டு போகிறீங்க உடுப்பை, 1.5 மணி நேரத்தில் எல்லா உடுப்புமே துவைச்சி வெளியால் வந்துடும், காய வச்சு கூட வந்து கொள்ளும். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அடுத்தது டிடிவி விசான்னு சொல்லியிருப்பேன், destination thailand visa. இது வந்து பார்த்திங்கன்னா முதல் ஒரு வருஷம் கொடுத்தவை இப்போ 5 வருஷம் கொடுக்கணும். மெடிக்கல் பர்பஸ் வேறு வேறு தேவைகளுக்கு இதுன்னா உங்களுக்கு கட்டாயமாக காரணம் கேட்பினும். அந்த காரணம் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு 5 வருஷம் visa தந்து கொள்விடும். மூன்றாவது வந்து நீங்கள் இங்கே 60 நாள் விசாவில் உள்ளே வாரீங்க, வந்தால் பிறகு உங்களுக்கு இங்கே வேலை கிடைக்குதுன்னு சொன்னால் நீங்கள் ஒர்க் பர்மிட்டாக மாற்றி இங்கே வேலை செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த வசதிகள் எல்லாம் இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தி இருக்கணும். ஸோ இவ்வளவு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக கூட நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களுக்கு வந்து கொள்ளும். குறிப்பாக வந்து நாங்கள் இந்த பயணத்தில் நான் வந்து இப்போ தாய்லாந்தில் இருக்கிறேன். நாங்கள் Singapore, Malaysia, Thailand, Vietnam, Cambodia, Laos இந்த நாடுகளுக்கு லேண்ட் போர்டரால் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து பார்த்துருக்கீங்கன்னா அந்த பழைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் அப்படி ஒவ்வொரு நாடுகளாக பயணம் செய்து போய் கொண்டிருக்கிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.